அனைத்து நண்பர்களுக்கும் அன்பான வணக்கம். காலம் எவ்வளோ முன்னேற்ற பாதையில் போயிட்டு இருந்தாலும் நம்ம விடவும் ஒரு பெரிய சக்தி ஒன்று இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் நம்ம வாழ்க்கையை வாழ்ந்து வந்துட்ருக்கோம். நம்ம முன்னோர்கள் பின்பற்றி வந்த நிறைய ஆன்மீக விஷயங்கள் இருக்குது. அது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணுறோமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நம்ம பூஜை அறையை எப்படியெல்லாம் கையாளணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் இருந்தாலும் சில முக்கியமான விஷயத்தை தான் இந்த பதிவின் மூலமாக தெரிந்து கொள்ள போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பூஜை அறையில் ஒரு சிலர் கண்ணாடி வச்சிருப்பாங்க. இப்படி கண்ணாடியை வடக்கு திசையை நோக்கியவாறு வைப்பது தான் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அது பக்கத்துலேயே ஒரு சின்ன கிண்ணத்தில் சில்லறை காசுகளை போட்டு வச்சிடுங்க. அந்த காசுடைய பிம்பம் கண்ணாடியில் விழுமாறு வைக்கணும். அப்படி வைப்பதால் லக்ஷ்மி கடாட்சம் நம்ம வீட்டில் எப்பவுமே இருக்கும் என்பது தான் ஐதீகம். இரண்டாவதாக பலர் வீட்லேயும் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளி செவ்வாய்க்கிழமையில பாகற்காய் கீரை சமைப்பாங்க. அப்படி சமைப்பதை தவிர்த்து விடணும். அதே போல் உறவினர்கள் வீட்டுக்கு வரும்போதும் இந்த பாகற்காயை சமைப்பது என்பது கூடாது. அது பகைமையை உண்டாக்கும் என்று சொல்லப்படுது. இனிமையான நாட்களில் இந்த கசப்பான பாகற்காயை சமைப்பதன் மூலமாக மகாலட்சுமியின் அருள் கிடைக்க பெறாமல் சென்றுவிடும் சொல்லிட்டு சொல்லப்படுது. மூன்றாவதாக வெற்றிலையின் நுனியில லக்ஷ்மி தேவியும் மத்தியில சரஸ்வதியும் காம்பில் மூதேவியும் வாசம் செய்வதாக ஐதீகம். அதனால வெற்றிலையின் காம்பை கிள்ளிட்டு வெற்றிலையை கழுவிய பின்னாடி தான் பூஜைக்கு வைக்கணும். வெற்றிலையின் நுனிப்பாகம் சாமிக்கு இடது புறம் வருமாறு வைக்கணும். நான்காவதா பூஜை அறையில மஞ்சள் குங்குமம் எப்பவுமே குறையாம நம்ம பார்த்துக்கணும். மஞ்சள் குங்குமம் இருக்கும் டப்பாவில் கற்பூரம் போட்டு வச்சா வண்டுகள் வராமல் நம்மளால பாதுகாத்து கொள்ள முடியும். மஞ்சள் குங்குமம் இந்த இரண்டிலுமே மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க. இயற்கையாகவே மஞ்சள் கிருமி நாசினி என்று நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. வெப்பத்தால் ஏற்படக்கூடிய நோய்கள், மழைக்காலத்தில் வரக்கூடிய நோய்கள், இதற்கெல்லாமே மஞ்சள் தான் மாமருந்தாக கருதப்பட்டிருக்கு. மஞ்சள் சுமங்கலி பெண்களுக்கு கொடுத்தா பல ஜென்மங்களில் செஞ்ச முன்வினைகள் எல்லாமே நமக்கு தீரும், சந்தோஷம் அதிகரிக்கும் சொல்லிட்டு மார்க்கண்டேய புராணத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு. ஐந்தாவதாக வெண்ணெயில் மகாலட்சுமி வாசம் செய்வதால் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில வீட்டில் வெண்ணெயை உருக்கக்கூடாது. அப்படி செஞ்சால் மகாலட்சுமி நம்ம வீட்டை விட்டு வெளியேறி விடுவாங்கன்னு சொல்லிட்டு ஆன்மீக குறிப்புகளில் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் சாப்பிடும் உணவில் பால், தயிர், மோர், வெண்ணெய் இதை எல்லாமே கலந்து சாப்பிடுவதில் எந்த தவறும் கிடையாது. ஆறாவதாக இறந்தவர்களின் புகைப்படங்களை வீட்டு பூஜை அறையில் மாட்டி வைப்பது வீட்டிற்கு நல்லது கிடையாது. நம்ம இறந்தவங்களை கடவுளாக நினச்சி வழிபாடு செஞ்சாலுமே கூட அவங்களும் மனுஷங்க தான். அதனால கடவுள் படத்திற்கு இணையாக அவங்களுடைய படத்தை பூஜை அறையில் வைப்பதை தவிர்த்துக்கணும். பூஜை அறை மற்றும் படுக்கை அறை ஆகிய ரெண்டு இடங்கள்லையுமே தவிர்த்து பிற இடங்களில் முன்னோர்களின் படத்தை வச்சு வழிபாடு செய்வது எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. அது மட்டும் இல்லாமல் இறந்த நபருடைய பார்வை புகைப்படத்தில் தெற்கு திசையை நோக்கி பார்க்கும்படி படத்தை மாட்டி வச்சு நாம் வழிபாடு செய்யலாம். பூஜை அறை விளக்கு இல்லாமல் முன்னோருக்குன்னு சொல்லிட்டு தனி விளக்கை வாங்கி பயன்படுத்தணும். ஆனால் பூஜை அறை விளக்கை எப்போவுமே நாம் பயன்படுத்தக்கூடாது.
ஏழாவதாக, ஒரு சிலர் வெள்ளிக்கிழமை தீபமேற்றி பூஜை செஞ்ச பின்னாடி தினமும் விளக்கேற்றுவதை வழக்கமாக வச்சுருப்பாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு இதில் ஒரு சந்தேகம் இருக்குது. அசைவம் சாப்பிடும் நாட்களில் எப்படி விளக்கேற்றுவது அப்படின்னு சொல்லிட்டு தான். ஒரு சிலர் அசைவத்தை ஏற்றுக்கொள்ளும் கடவுளை குலதெய்வமாக கொண்டிருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு அசைவம் சாப்பிட்டு இருந்தாலுமே கூட முகம் கை கால் மட்டும் கழுவி கொண்டு தீபம் ஏற்றலாம். ஆனால் சைவ கடவுளை குலதெய்வமாக கொண்டிருக்கவங்க இப்படி செய்யக்கூடாது. அசைவம் சாப்பிட்டிருந்தா அன்னைக்கு விளக்கேற்றுவதை தவிர்த்துக்கணும். தினமும் காலை வேளையில குளிச்சுட்டு முதல்ல தீபம் ஏற்றி பூஜை செஞ்சுட்டு அடுத்த வேலையை நம்ம செய்கிறது தான் குடும்பத்திற்கு அதிக நன்மையை சேர்க்கும். எட்டாவதாக, தினமும் விளக்கேற்றும் போது விளக்கின் திரிகளை மாற்றணுமா அல்லது அதே திரியில விளக்கேற்றலாமான்னு சொல்லிட்டு சிலருக்கு சந்தேகம் இருக்கு. திரிகளை கண்டிப்பாக தினமும் மாற்றணும். பழைய திரிகளை ஒன்றாக சேர்த்து வச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை தோறும் நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு சுற்றி போடுவோம் இல்லையா, அந்த கற்பூரத்தில் இந்த திரிகளை சேர்த்து எரிச்சிட்டா திருஷ்டி கழிஞ்சிடும்னு சொல்லிட்டு அர்த்தமாகும். ஒன்பதாவதாக, செவ்வாய் வெள்ளிக்கிழமையில வீட்டை தொடச்சி சுத்தம் செஞ்சால் லக்ஷ்மி கடாட்சம் வீட்டை விட்டு வெளியே சென்று விடுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. செவ்வாய் வெள்ளிக்கிழமையில காலை நேரத்தில், அதாவது சூரிய உதயத்திற்கு முன்னாடி செய்யக்கூடிய பூஜை தவற விடக்கூடாது என்பதற்காக தான் முந்தைய நாளே வீட்டை சுத்தம் செஞ்சு வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய முன்னோர்களால் சொல்லப்பட்டிருக்கு. செவ்வாய் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீட்டை தொடச்சி பூஜை சாமான்களை தேய்ச்சி வச்சு பூஜை செஞ்சாதான் மனசுக்கு திருப்தியாக இருக்குது அப்படிங்கிறவங்க செவ்வாய் வெள்ளிக்கிழமை காலை 6 மணிக்கு முன்பாகவே வீட்டை தொடச்சி பூஜை அறையை சுத்தம் செஞ்சு வச்சிடணும். நம்முடைய வேலையை சுலபமாக்கி கொண்டாதான் நம்முடைய மனது முழுமையாக இறை வழிபாட்டில் இறை சிந்தனையில் ஈடுபட முடியும். பூஜை செய்யக்கூடிய அன்றைய தினமே எல்லா வேலையும் செஞ்சால் உடல் சோர்வு மனசோர்வு ஏற்படும். நிச்சயமாக நம்முடைய வீட்டில் முழுமையாக இறை வழிபாட்டில் ஈடுபட முடியாது. அதற்காக தான் முன்னோர்கள் அப்படி சொல்லியிருக்காங்க. பத்தாவதாக, இறைவனுக்கு படைப்பதற்காக செய்யப்படும் நெய்வேத்திய உணவுல சிலர் உப்பிட்டு சமைப்பாங்க. ஆனால் அந்த உணவுல உப்பு போடுவதை தவிர்த்து விடணும். இறைவனுக்கு சமர்ப்பிக்கும் உணவுல இப்படி உப்பு சேர்ப்பது லக்ஷ்மி கடாட்சத்தை குறைக்கிறது. பதினொன்றாவதாக, பூஜை அறையில எந்த ஒரு உக்கிரமான அல்லது கோபமான தெய்வத்தின் புகைப்படங்களை வைக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் சேதமடைந்த புகைப்படங்கள், சிலைகள் மற்றும் உருவங்களை பூஜை அறையிலிருந்து அகற்றிடணும். ஏன்னா இவை எதிர்மறை ஆற்றலை கொண்டு வரும். ஒழுங்காக அமைக்கப்பட்ட மற்றும் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிலைகளை மட்டும்தான் பூஜை அறையில் வைக்கணும். 12வதாக, பூஜை அறையில் நம்ம வேண்டுதல் செலுத்தும் போது அமர்ந்தவாறு தான் நம்ம கடவுளை வணங்கணும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இது போன்ற ஆன்மீக தகவலை அறிய ஆன்மீக உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.